அத்தை, என்னோட கடுகு டப்பால இருந்து 1000 ரூபாய் காணாம போயிடுச்சு. நீங்க தானே அதை எடுத்தீங்க, சொல்லிடுங்க அத்தை என்கிட்ட. அச்சச்சோ, என் பாவமா புண்ணியமா, நான் ஒரு பைசாவையும் நான் பார்க்கலையே. என்ன இவங்க இப்படி சொல்றாங்களே, அப்ப யார் தான் என் கடுப்பு டப்பால இருந்து பைசாவை எடுத்தது? அங்கதான் இருக்கும், போய் தேடி பாரு. எதையும் ஒழுங்கா தேட மாட்டேன், கண்ணை முடிக்கிட்டே தேடி இருப்பேன், உனக்கு கிடைச்சிருக்காது. நல்லா போய் தேடு, கிடைக்கும். அம்மா அம்மா, என்னடி அம்மா அம்மான்னு வரும்போதே கத்திக்கிட்டே வருவியா? ஒழுங்கா வா, என் வீட்டுக்குள்ள தான் வந்துட்டியா, அப்புறம் என்ன? அம்மா, நான் ஷாப்பிங் போக போறேன், பைசா வேணும்னு கேட்டேன்லம்மா, தாங்கம்மா, நான் ஷாப்பிங் போயிட்டு வரேன். இந்தாடி பைசா வாங்கிக்கோடி. எவ்வளோ ரூபாய் இருக்கு? 1000 ரூபாய் இருக்குடி. இந்த மாமியார் கிட்ட எப்படி 1000 ரூபாய் பணம் இருக்கு? என்கிட்டயே காசு நான் அங்கங்க ஒளிச்சு வச்சு அங்கங்க பைசா காணாம போகுது. என்னடா காசு காணாம போகுது காணாம போகுதுன்னு பார்த்தா இந்த மாமியார் கேள்வி தான் எடுத்துக்கிறாளா? அண்ணி, நீங்களும் வரீங்களா? அண்ணி, நம்ம ஷாப்பிங் போயிட்டு வரலாம். போ பஞ்சவர்ணம், போயிட்டு வா, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு, நீ போயிட்டு வாமா. சரி பாய் அண்ணி, பாய் வரமா. என்னடி நின்னுக்கிட்டு என்ன அப்படி முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க? இல்ல, கடுப்பு டப்பாவில் பைசா வச்சேன் காணோம், நான் என்ன சொல்றது? கேட்டா என் பாவமா புண்ணியமான்னு என்ன சொல்றீங்க? இருக்கட்டும், பல நாள் ஒரு நாள் என்கிட்ட அகப்படாதியா போயிடுவா. என்ன இவ என்னென்னவோ பேசுறாளே. சரி சரி அன்னக்கிளி, போயிட்டு என் செல்போன் எடுத்துட்டு வா. சரிங்க அத்தை, போயிட்டு எடுத்துட்டு வரேன். இந்த கேள்வி ஃபோன்லேருந்து கூகுள் பேலேருந்து நம்ம பைசா 1000 ரூபாய் எடுத்தாயிடுச்சு. இந்தாங்க அத்தை ஃபோனு. குடுமா ஃபோன். என்ன 1000 ரூபாய் கூகுள் பேலேருந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க, யார் எடுத்தது? என் கடுப்பு டப்பாலேருந்து பைசா நீ தானே எடுக்கிற, அதான் உன் ஃபோன்லேருந்து நான் கூகுள் பேல என் ஃபோனுக்கு 1000 ரூபாய் எடுத்துக்கிட்டேன். என்னடி முணுமுணுக்கிற? வாயை திறந்து சத்தமாக தான் பேசேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எதுக்கு முணுமுணுக்க போறேன்? சரி, நான் ஒன்று கேட்குறேன், என் ஃபோன்லேருந்து பைசா காணாமல் போயிடுச்சு, நீ என்ன எடுத்தியா என்ன? அச்சோ அத்தை, என் பாவமா புண்ணியமா, நான் அந்த பைசாவெல்லாம் பார்க்கவே இல்லை அத்தை. நீங்கள் ஃபோன் கேட்டீங்க, நான் எடுத்து கொடுத்தேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும். என்னடா இவ நம்ம டைலாக்கை நம்மளுக்கே சொல்கிறாளே. இப்படி தானே இருக்கும் எனக்கும். என்கிட்ட வேணா சொல்லிட்டு எடுத்துக்கலாம்ல, நான் மனசார கொடுத்துருப்பேன். இருக்கட்டும், மாமியார் இப்படி தான் நம்ம நல்ல பாடத்தை கற்றுக்கணும் மாமியார். சரி சரி, போயிட்டு வேலையை பாரு. சரி அத்தை, எனக்கு கிச்சனில் நிறைய வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். ஹலோ பஞ்சவர்ணம், ஒரு முக்கியமான விஷயம். ஹலோ, என்னம்மா சொல்லுமா, என்ன முக்கியமான விஷயம், என்னாச்சு சொல்லுமா? ஏ, என் ஃபோன்லேருந்து 1000 ரூபாய் காணாமல் போயிடுச்சுடி, கூகுள் பேலேருந்து யாரோ எடுத்துட்டு இருக்கிறாங்க, ஒன்றுமே புரியல. உங்கள் அண்ணியை கேட்டால் என் பாவமா புண்ணியமா நான் எந்த காசையும் எடுக்கலன்னு சொல்கிறாடி அவ. என்னம்மா சொல்றீங்க? நீங்கள் சொன்ன டைலாக் எங்கள் அண்ணியும் சொல்லியிருக்காங்க போல இருக்கே. சொல்ல மாட்டாளா பின்ன, அவள் கடுகு டப்பாலேருந்து நான் தானே அந்த பைசாவை எடுத்தேன். அவள் கேட்கும் போது இதுதான் சொன்னேன். இப்போ என் ஃபோன்லேருந்தே அவள் கூகுள் பேக்கு அவள் ஃபோனுக்கு 1000 ரூபாய் அமுச்சிக்கிட்டா. இப்போ நான் கேட்டால் அதே பதில் எனக்கு திருப்பி சொல்கிறாடி அவ. அந்த கடுகு டப்பாலேருந்து எடுத்த பைசாவை தாண்டி நான் சேர்த்து வச்சு உனக்கு குத்து அமிச்சேன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. சரிம்மா சரிம்மா, இதெல்லாம் நீ வெளியே சொல்லாதம்மா, வீடுமா, நான் அன்னைக்கும் சேர்த்து ஒரு பொருள் வாங்கி வந்து தந்துடுறேம்மா. அம்மா அம்மா அண்ணி, அம்மா அண்ணி எங்கம்மா? அவ உள்ளதாண்டி இருக்கா, எப்படி கூப்பிடுறேன். மருமகளே மருமகளே, அன்னைக்கு நீங்க வாமா. இதோ வரேங்க அத்தை. என்னங்க அத்தை, சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களா? ஏய், எப்போ வந்து பஞ்சவர்ணம்? அண்ணி இப்பதான் அண்ணி வந்தேன் நானே. உங்களுக்கு பிடிச்ச குலோப் ஜாம் வாங்கி வந்திருக்கேன், இந்தாங்க நீ சாப்பிடுங்க. என்னங்க நீ எடுத்துக்கங்க, ஏன் நின்னுட்டு இருக்கீங்க? ஏய், குலோப் ஜாம் செம்ம டேஸ்டா இருக்கு, வாயில வச்ச உடனே கரைஞ்சு உள்ள போயிடுது, சூப்பரா இருக்குது பஞ்சவர்ணம், எங்க வாங்கினேன்? ஏன்டி பஞ்சவர்ணம், காசு கொடுத்து அமிச்சது நானே, ஆனா உங்க மண்ணிக்காரிக்கு ஏத்துன்னு போய் குலோப் ஜாம் கொடுக்குற, பெத்த தாய்க்கு கொடுக்குறியாடி முதல்ல குலோப் ஜாம் எங்க கொண்டு வாடி முதல்ல எனக்கு. என்ன மணியை எடுத்துக்கமா, நான் அண்ணி வந்தாங்க, அண்ணி பிடிக்குமே ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டுமா, எடுத்துமா, உனக்கு இல்லாத மொத்தமே எடுத்து சாப்பிடு மணி. என்னடி நீ நின்னு பார்த்துட்டு இருக்க, சமையல் கட்டில வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? போ போய் சமைச்சு கொண்டு வா. இந்த மாமியார் கேள்வி எனக்கு அடுத்ததே வேலை தான். ஏமா அண்ணி வேறமா எதுக்கு திட்டி திட்டி வேலை வாங்குற? அண்ணி சமைச்சு நான் கூப்பிட்டேன், அதுக்கே அப்படி திட்டி பேசி அனுப்புறீங்க? நீ உன் வேலையை பாரு, எல்லாம் எனக்கு தெரியும். இந்தாங்க அத்தை, சாப்பாடு சாம்பார் சாதம் பொரியல் இருக்கு, சாப்பிடுங்க ரெண்டு பேரும். என்னடி உப்பும் இல்லை சப்பும் இல்லை, இதெல்லாம் ஒரு குழம்பா, இதெல்லாம் ஒரு பொரியலா, என்ன ஒழுங்கா செய்யற?
எல்லாம் அஞ்சு மூணு அடுக்கும் குடும்பத்துக்கு வாங்கி வந்து போட்டா கூட இதுமாரி சமையல்ல சொதப்புறியே, எப்படிடி? அம்மா, என்ன மணி சும்மா அணியை திட்டிட்டே இருக்க? உப்பு இல்லைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோ. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்து திட்டிட்டே இருக்காதம்மா. கேளுங்க மாமியாரே, பஞ்சம் சொல்றதையும் கொஞ்சம். நீங்களும் இந்த வீட்டுக்கு மருமகளா தான் வந்திருப்பீங்க, புரியுதா? அது மாதிரி தான் நானும். அவளும் அவ வீட்டுல மருமகளா போயிருக்கா. அப்ப போன பிறகு தான் அவளுக்கு என்னோட அருமை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அவ எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறா. புரிஞ்சுங்க மாமியாரே.